வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் நிற்கிற பகுதி திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிங்குப்பம் ஊராட்சிக்குட்பட்ட பழத்தோட்டம் எம்ஜிஆர் நகர் என்ற பகுதியில் நான் நிற்கிறேன். குறிப்பாக இந்த பகுதி வந்து கோலியப்பம் கானாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த கோலியப்பம் கானாரோட காட்சியை வந்து பார்க்குறீங்க. நேற்று இரவிலிருந்து பெய்த கனமழையில் ஆறு பெருகெடுத்து ஓடிட்டுருக்கு. இது ரொம்ப ஓட மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்களா, ஒரு சின்ன ஆறாகவே உருவாகி வெள்ளத்தோட வீரியத்தை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. கடந்த 2 மாதமாக நம்ம வந்து தொடர் கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். இந்த பகுதி வந்து தொடர்ந்து என்ன அப்படின்னு சொன்னாங்களா, பலத்த மழையின் காரணமாக வெள்ளம் பெருகெடுத்து இந்த சாலையை வந்து கடக்க முடியாத ஒரு சூழலில் வந்து உருவாகி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த சாலை ஓரத்தில் பாருங்களேன், எந்த அளவுக்கு அரிச்சிட்டே போகுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். அங்கங்கே எந்த அளவுக்கு இருக்குது மழை வெள்ளம் அப்படின்றத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இதோட ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாங்களா, இந்த சாலையில் வந்து பேருந்து, காலை மாலை தனியார் பள்ளி, பொதுமக்கள் பயன்படுத்துகிற வாகனங்கள் அப்படின்னு வந்து நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வர்ற போகிற இந்த முக்கியமான சாலை. ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி மக்கள் 2 மாதமாக தொடர் கோரிக்கை வந்து வலியுறுத்திட்டே வராங்க, இதுக்கு ஒரு தீர்வை கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது ஒரு வேதனைக்குரிய செய்தியாக இருக்கிறது. பொதுமக்களின் நலன் கருதி உடனடியாக மாவட்ட நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது. நான் இப்போ பேசிட்டு இருக்கிறது 7/6/2025 மாலை 3:30 மணி அளவில். கோரிக்கை நிறைவேறுமா பொறுத்திருந்து பார்ப்போம். NAM MAKKALIN KURALாக பொம்மிக்குப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.